ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு மூணு ஸ்டேட்லேருந்துமே நிறைய பேர் வந்து கலெக்ஷன் வாங்குறாங்கல்ல.
எல்லாம் டோட்டல்ண்ணா. ஆ கவர் ஆகுது. ஆமாண்ணா.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் தருமபுரி பாலக்கோடு சைடுண்ணா.
ஆ
எப்பயுமே போன வருஷத்துலேருந்து இங்கே தான் எடுக்கிறோம்.
ஓகே ஓகே
அதனால் தரம் எப்பயுமே கரெக்டான கலரு, ஃபினிஷிங் எல்லாமே கரெக்டாக கொடுப்பாங்க. எந்த மா.
okay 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 So bookings நிறைய போயிட்டுருக்குங்க.
ஓகேண்ணா.
நிறைய வெளியே இருந்தெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது உங்கள் ஏரியாவில் கெத்தாக நாங்கள் செலவு வைக்கணும், சூப்பராக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஹைதராபாத்துக்கு போயிருந்தோம்.
ஹைதராபாத்லேருந்து எடுத்துகிட்டு
கொஞ்சம்
Okay okay
இருந்தோம்.
அங்கேருந்து வர்றது risk.
okay okay
இந்த வாட்டி ஹைதராபாத்துக்கு இன்னும் போகல. சரி, இங்கே இது இருக்கிறதா தெரிய வந்துச்சு.
okay okay okay
அதனால் இது செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே போகலாம் அப்படின்னு. நெக்ஸ்ட் இல்லைங்களா?
okay நான் பார்த்தது வரைக்கும் எப்படி இருந்தது?
பார்த்தது வரைக்கும் பரவாயில்ல, நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே, ஒன்ஸ் இங்கே வந்து வாங்கிட்டாங்கன்னா அடுத்தது கண்டினியூவாக வராங்க.
ஆமாம், கண்டிப்பாக நம்மக்கிட்ட வராங்க, கண்டிப்பாக எடுக்கிறாங்க. இதுவும் சூப்பர் கலெக்ஷன் தான். இதுவும் சூப்பர் டிசைனு நல்லாயிருக்கும்.
ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு செலக்ட் பண்ணால் இன்னும் நீங்கள் வந்து இந்த இடத்துல ஆர்டர் பண்ணுன்றது செகண்டரி.
ஆமாம் ஆமாம், ஃபோட்டோஸு.
ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஆ ஆமாம், நிறைய கலெக்ஷன் எல்லாம் இருக்கும்ண்ணா. ஒரே லைனாக ரெண்டு பக்கம் ரெண்டு சைடு.
ஓகே
இந்த சிலை பார்த்தீங்கன்னா பதினாலு அடி ஹைட்டு.
ஆ
அதே பார்த்தீங்கன்னா இது சிவன் மாடலு.
ஓகே.
இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் இருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா பாம்பு, நந்தி.
ஆனால் டீட்டெயிலிங் எல்லாம் சூப்பராக இருக்கேண்ணா. இது ஃபினிஷிங், இது கலர் டோனு முதல் கொண்டு எல்லாமே.
ஆமாண்ணா, ஃபினிஷிங். ஆமாம்.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த். விநாயகர் சதுர்த்தி நெருங்கி வருதுங்க. நிறைய ஊரில் விநாயகர் சதுர்த்தி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவோம். விநாயகர் சிலையை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் வாங்கணும் அப்படின்னா ஒரு சூப்பரான ஸ்பாட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பூமிரெட்டிப்பள்ளி, ஆந்திரா, சித்தூர் மாவட்டம். வேலூர்லேருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டருங்க. சித்தூர் பக்கத்தில் பூமிரெட்டிப்பள்ளின்ற ஊருக்கு வந்திருக்கிறோம். அதில் வந்து உங்ககிட்ட என்னென்ன ஸ்பெஷல்?
ஆனால் நம்ம கிட்ட வந்து எட்டு இன்ச்சிலிருந்து பதினெட்டு அடி வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே
என்ன நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே செய்வோம்.
ம்
ஹோல்சேல் தேவையானவங்க சீக்கிரமாக வருவாங்க.
ஓகே
ஹோல்சேல் எடுத்து இப்போ ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஹோல்சேல் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புக்கிங்கும் போயிட்டு இருக்குது.
ஓகே ஓகே எந்தெந்த ஊருக்கெல்லாம் டெலிவரி கொடுக்குறீங்க?
ஆனால் நம்மக்கிட்ட வந்து ரொம்ப லாங்லேருந்து வராங்கன்னா பொள்ளாச்சி பக்கத்தில் வால்பாறை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், காரைக்கால், கோயம்புத்தூர், நிறைய மா நிறையா தொலை தொலை இருந்து நிறைய இடத்துலேருந்து வராங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே ம் ஓகே, என்னென்ன ஸ்பெஷல் இங்கே?
நம்மக்கிட்ட குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், பெயிண்ட் நல்லாயிருக்கும் முதல்ல.
ஓகே ஓகே
ஆமாம், அடுத்தவங்களோட நம்மக்கிட்ட அதுதான் கம்பேர் பண்ணீங்கன்னா குவாலிட்டி ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும்.
ஆ ஓகே. இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாண்ணா.
என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது?
ஆ வாங்க பார்க்கலாம்.
ஓகே.
அண்ணா இந்த சிலை பார்த்தீங்கன்னா பதினாலு அடி ஹைட்டு.
ஆ
அதே பார்த்தீங்கன்னா இது சிவன் மாடலு.
ஓகே
இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் இருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா பாம்பு, நந்தி, மேலே பார்த்தீங்கன்னா பத்து கையோடு இருக்கும்.
ஓகே
சும்மா அப்படியே ஆக்ரோஷமாக இருக்கும். பெயிண்ட் பண்ணால் சூப்பராக லுக் இருக்கணும்.
ஓகே ஆ ஆனால் இப்போ சிலை வாங்கணும்னா எத்தனை நாளுக்கு முன்னாடி புக் பண்ணணும் அவங்கக்கிட்ட?
ஃபினிஷிங் பண்ணோம்னா. ம் சொல்லுங்கள். ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் உங்களுக்கு பிடிச்ச மாடலெல்லாம் நிறையா இருக்கும்.
ஆண்ணா
கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா கொஞ்சம் மாடல்ஸ் எல்லாம் இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் கொஞ்சம் காலி ஆகிடுச்சு.
ஓகேண்ணா.
இந்த குதிரை மாலை இருக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் முழுசாக கொஞ்சம் கம்ப்ளீட் ஆகிடுச்சுண்ணா அந்த மாடலெல்லாம்.
ஓகே ஓகே
ஏன்னா ஹோல்சேலும் கொடுப்போம்ல, ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே செய்கிறதுனால ரெண்டுமே முடிஞ்சு.
ஓகே ஆ ஆனால் இங்கே இந்த பாம்பே கணேசா கணேசான்றாங்களாண்ணா, அதுக்கும் நம்ம கணேஷ் கணே கணேசாக்கு என்னென்ன வித்தியாசம்?
ஆமாண்ணா, பாம்பே மாடல்ஸ். நம்மளதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, அதில் நேச்சுரலாக வேட்டி துண்டெல்லாம் கட்டுவாங்க, டோன்ஸ் ஒர்க் செய்வாங்கண்ணா.
ஆ அப்படிங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, அதுவும் இருக்குதுண்ணா நம்மக்கிட்ட.
ஓகே, அதுவும் நம்ம கிட்ட நல்ல சேல்ஸ் இருக்குது. Okay okay. ஆனால் இது இருக்கிறதுல ஒரே மாடலாண்ணா டிஃப்ரெண்ட் இருக்கு?
இதெல்லாம் இது வந்து வேற மாடல்னா, மேலே வந்து சிவன் இருப்பார்.
ஓகேண்ணா.
கை உங்களுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் எட்டு கை வந்த மாதிரி.
Okay okay.
ஓகேண்ணா.
ஆ இதெல்லாம் கூட ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா, இதெல்லாம் ஆர்டர் எடுத்து நம்ம ரெடி பண்ணின்னு இருக்குதுண்ணா.
இது வந்து ஊஞ்சல் டைப்பா?
ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடுற மாதிரி.
ஓ
ம் ஊஞ்சல் ஆடுற மாதிரிண்ணா இது.
Okay okay.
ம் ஆனால் ஒன்று ஒன்று வந்து ஆந்திரா ரேணிகுண்டா ஒன்று போகுது.
இதெல்லாம் எங்கே இதான் புக் ஆகிருக்கா? ரேணிகுண்டாக்கு போகுது.
ஆமாம், ஒன்று வந்து நம்ம தமிழ்நாடு வேலூர் எங்கே வருதுண்ணா.
Okay okay. இதெல்லாம் பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்குண்ணா.
ஆமாண்ணா, இதெல்லாம் பெயிண்டிங் ஒர்க்கு போயிட்டு இருக்கு. கரெக்ட்.
ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்கண்ணா, எனக்கு இப்போ தருமபுரிக்கார் சொன்னாங்க, இந்த பெயிண்டிங் வந்து இந்த இடத்துல எங்களுக்கு ரொம்ப மற்ற இடத்த விட இந்த இடம் வந்து நல்லா இருக்கும்.
ஆ சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா, நம்ம முதல்ல ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும்ண்ணா, பக்காவாக இருக்கும்.
ஆ ஆ
வெளியே இடத்துக்கும் நம்ம இடத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும்.
ஆ
பெயிண்ட் வந்து குவாலிட்டியாக தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே பெயிண்ட்டு தான் இங்கே குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணுவோம்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஒன்றுக்கு ரெண்டு முறை ஓனர் செக் பண்ணி தான் பண்ணுவார்.
ஓகே. ஆனால் இப்போ பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. இது எத்தனை ஃபீட்ண்ணா அது?
ஆமாண்ணா, இது உங்களுக்கு பன்னெண்டு அடிண்ணா.
பன்னெண்டு அடி.
ஆமாண்ணா, கருடு மலை நிற்கிறாரு நடராஜா ஸ்டைலில்.
ஸோ உள்ளே இருக்கிறது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா.
ஆமாண்ணா, நிறைய கலெக்ஷன் கலெக்ஷன் எல்லாம் இருக்கும்ண்ணா. ஒரே லைனாக ரெண்டு பக்கம் ரெண்டு சைடு நிறைய கலெக்ஷன் இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா வேறு மாடல் இருக்கும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா வேறு மாடலு. இங்கே வந்து எடுக்கிறவங்க.
ஆனால் ரெகுலர் கஸ்டமர் நிறைய வராங்களாண்ணா?
ஆமாண்ணா, நம்மக்கிட்ட.
ஓகே, ஒன்ஸ் இங்கே வந்து வாங்கிட்டாங்கன்னா அடுத்தது கண்டினியூவாக வராங்க.
ஆமாம், கண்டிப்பாக நம்மக்கிட்ட வராங்க, கண்டிப்பாக எடுக்கிறாங்க.
Okay okay okay.
ம் அவங்க அடுத்து வே வேறு ஒரு இடத்துக்கு போனாலும் நம்மக்கிட்ட கரெக்டாக அவங்களுக்கு தெரியும் குவாலிட்டி இங்கே என்ன குவாலிட்டின்னு.
Ah
அதனால கண்டிப்பாக தடவி இங்கே தான் வருவாங்க.
okay ஓகே ஓகே ஓகே. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. மொத்தம் மூவ் ஆகிடுதாண்ணா?
ஆமாண்ணா, ஆமாம், எல்லாம் மூவ் ஆகுதுண்ணா, ஆல்மோஸ்ட்டு மூவ் ஆகுது.
ஆ
ம்
இந்த கலெக்ஷன் சூப்பராக இருக்குண்ணா. நாகக்கண்ணி.
ஆமாம் ஆமாம், நாக கன்னியாகுமரி கலெக்ஷன்னா மேலே பார்த்தீங்கன்னா அந்த நிலா வந்து சிவன் அதில்.
ஆ ஓ, இது எத்தனை ஃபீட்ண்ணா வரும்?
இது உங்களுக்கு வரும்ண்ணா கரெக்டாக பதினோரு அடி வரும்ண்ணா.
ஓகே. நம்மகிட்ட ஹையஸ்ட்டாக எத்தனை ஃபீட்ண்ணா இருக்கும்?
நம்மக்கிட்ட பதினெட்டு அடி வரையும் இருக்குண்ணா.
பதினெட்டு அடி வாங்குறாங்கண்ணா?
ஆமாம், ஆ இருக்கு. நம்ம ஆல்ரெடி புக்கிங் ஆயிடுச்சுண்ணா. பதினெட்டு அடி சல்லியம் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது.
ஓகே. ஓ
மாமூலாகவே அது லாஸ்ட்டாக தான் ஆகும்.
ஆ
ஆனால் இந்த முறை ஃபர்ஸ்ட்லேயே புக்கிங் ஆயிடுச்சு பதினெட்டு அடியெல்லாம்.
சூப்பர்ண்ணா.
ம்
இது பாரு.
இதுவும் சூப்பர் கலெக்ஷன் தான். இதுவும் சூப்பர் டிசைனு நல்லாயிருக்கும்.
ம். ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு செலக்ட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஃபோட்டோஸு வீடியோ எல்லாம் நேரில் நிறைய கலெக்ஷன்.
ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், ஒர்க்கும் அந்த அளவுக்கு இருக்கும்.
அது
சில பேர் ஆன்லைன்லேயே ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் ஆன்லைனில் க அமௌண்ட்டு கட்டுறோம்னு சொல்லுவாங்க.
ஆ
ஸோ நேரில் வர்றதுக்கும் ஆன்லைனில் ஒரு அடி சிலையும் பார்த்தாலும் ஒரே மாதிரியே தான் தெரியும், பத்து அடி சிலை பார்த்தாலும் ஒரே மாதிரியே தான் தெரியும்.
ஓகே.
ஸோ அதனால தான் நேரில் வாங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஓ ஆ நீங்கள் வந்து இந்த இடத்துல ஆர்டர் பண்ணுன்றது செகண்டரி.
ஓகே.
ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க, அதுதான்.
ஆ ஆமாம்.
ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸுங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒட்டுக்கா ஒரே இடத்துல இவ்வளோ டிசைன் எல்லாம் பார்க்குறதே பெரிய ஒரு ஃபீல் தான். நீங்கள் வாங்குறீங்களோ வாங்கலையோ அடுத்தபடி நீங்கள் வந்து ஒரு முறை விசிட் பண்ணி பார்த்துட்டு போங்களேன்.
ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பே மாடல்ஸ் இதான்.
பாம்பே மாடல்ஸ் நிறைய பேர் பாம்பே மாடல்ஸ் லைக் பண்ணி வாங்குறாங்க.
ஆமாம்
என்ன காரணம்னா?
ஆமாம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நேச்சுரலாக வேஷ்டி துண்டு நேச்சுரலாக டோன்ஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க.
ஆ ஓகே ஓகே.
சூப்பராக இருக்கும் நான் பார்க்கறதுக்கு.
ஆ
ஃபினிஷிங் ஆகுனா சூப்பராக இருக்கும்.
இது எல்லாமே இப்போ ஒர்க் போயிட்டு இருக்கு.
ஆ இதெல்லாம் ஒர்க்கு போயிட்டு இருக்கு. இன்னும் இருக்குண்ணா ஃபினிஷிங் ஆவா, இன்னும் நிறைய வேலை இருக்குது.
ஓகே ஓகே.
சும்மா మీరు ఎక్క ఎక్కడి నుంచమ్మా? ఓకే.
ஆனால் பாம்பே மாடல்ஸ் வந்து ஒரே தான் வருமா இல்லை அதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வருமாண்ணா?
இதில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்ண்ணா, ஒரே மாதிரியெல்லாம் வராது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஆ
நல்ல நல்ல ஒரு மாடலெல்லாம்.
வீடியோ எடுக்க வந்த நம்மளே ரொம்ப பெருமையாக சொன்னால் நல்லா இருக்காது. ஸோ சிலைலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒர்த்து, அதோட ஒர்த்து எப்படின்னு கேட்கலாம். நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் தருமபுரி பாலக்கோடு சைடுண்ணா.
ஆ
எப்பயுமே போன வருஷத்துலேருந்து இங்கே தான் எடுக்கிறோம்.
ஓகே ஓகே
அதனால் தரம் எப்பயுமே கரெக்டான கலரு ஃபினிஷிங் எல்லாமே கரெக்டாக கொடுப்பாங்க, எந்த மாற்றமும் இல்லை.
okay
எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் எல்லாமே கரெக்டாக பக்கமே எங்களுக்கு ஓரளவுக்கு.
ஓகே ஓகே
அதோடு என்ன சொன்னால் எங்கள் தரம் ஓரளவுக்கு பெயிண்டிங் நல்லாயிருக்கும்.
ah okay குவாலிட்டி ஓகே.
அதுக்காக தான் நாங்கள் வரது எல்லாமே, வேறு இன்னும் காரணம் இல்லைண்ணா. குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும்.
தருமபுரி சேலம் பக்கம் இருந்தாலும் கூட வந்திருக்கிறாங்க. ஸோ இவங்க தருமபுரியிலேருந்து வந்திருக்கிறாங்க. வருடம் வருடம் இங்கே தான் சிலை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, வாங்குறாங்களாம். இங்கே என்னென்ன கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய இந்த இடத்துல கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் ஆர்டர் பண்ண போகிறீங்க?
நாங்கள் பாம்பே மாடல் தான் பார்க்குறோங்கண்ணா.
பாம்பே மாடல்ஸ். Okay okay.
பாம் ஃபினிஷிங் ஆ வாங்கிட்டோம்.
நீங்கள் எதிர்பார்த்த ரேட்டில் லாஸ்ட் டைம்லாம் வாங்குனீங்களா?
லாஸ்ட் டைமில் நல்லா தான் வாங்கினோம். லாஸ்ட் டைம் நாங்கள் இங்கே டென் ஃபீட் எடுத்தோம்.
ஓகே. ஆ
டென் ஃபீட் எடுத்ததுக்கு எங்களுக்கு நல்லா ப்ரைஸில் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே ஓகே.
அதில் கலரும் நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னென்னா இப்போ இப்போ வந்து ஆமாண்ணா ஆமாண்ணா.
எத்தனை ஃபீட்டில் ஆர்டர் பண்ண போகிறீங்க? எத்தனை அடியில்? பதிமூணு அடி சிலை ஆர்டர் பண்ண போகிறீங்க. ஓகே. செலக்ட் பண்ணிட்டீங்களா?
இது
சூ சூஸிங்லேயே இருக்குது இன்னும்.
அப்படிங்களா?
இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. இவ்வளோ நல்லா இருக்குது சிலை.
ஆ
ப்ரைஸு கொஞ்சம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே வந்துச்சுன்னா அது எது புக்கிங் வேணுமோ அதை எடுத்துக்கலாம் நம்மளும்.
ஆ Okay okay okay.
ஓகேண்ணா.
So bookings நிறைய போயிட்டுருக்குங்க. நிறைய வெளியே இருந்தெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது உங்கள் ஏரியாவில் கெத்தாக நாங்கள் சிலை வைக்கணும், சூப்பராக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப நன்றி. ஓகே, நம்ம சேனல் வந்து Kalai Anand YouTube channel subscribe பண்ணி வச்சுருங்க. நீங்கள் வீட்டில் கூட போய் பாருங்கள். நான் டூ டேஸில் அப்லோட் ஆகிடும்.
சரிங்க.
ஓகே.
ம் இங்கே இங்கே திருப்பதி, இங்கே திருப்பதி, ஆந்திரா
திருப்பதியா? ஓகே ஓகே ஓகே. திருப்பதி வரும். ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு.
எல்லாம் டோட்டல்ண்ணா எல்லாம் வராங்க. நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா பார்த்தீங்கன்னா நந்தி பாரு, நந்தி பாரு, நந்தி மேலே சிவன் உட்காந்து இருப்பார், நல்லாயிருக்கும்.
அப்படியா?
அந்த பீஸும் நல்லா கலெக்ஷன், நல்ல மாடல்லாம்.
நந்தி மேலே சிவன் உட்காந்து இருக்கிற மாதிரி.
ஆமாண்ணா,
ஓ, இதுவும் நல்லா பதினோரு ஃபீட் இருக்குல்ல?
நல்ல ட்ரெண்டிங் இதுவும். ஆமாம், பத்தடிண்ணா இது.
பத்தடி.
ஆமாம்
எல்லாம் ஒர்க் போயிட்டு இருக்குங்க. ஓகே, இது எத்தனை வருஷமா பண்ணுறாங்க நம்ம?
அண்ணா, இது இருபத்தி ஆறாவது வருஷம்ண்ணா.
இருபத்தி ஆறாவது வருஷம்.
ஆமாண்ணா, ஆமாம், twenty six.
ஓ, எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபீல்டில் twenty six years experience. So அதனால தான் இவ்வளோ. ஐயா கிட்ட கேட்கல. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க சார்?
நாங்கள் பெங்களூர்லேருந்து வரோம்.
பெங்களூர்லேருந்து.
ஆமாம், இப்போ தான் சார் வந்திருக்கோம், பார்த்துட்ருக்கோம்.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா சார்? அப்படிங்களா? இங்கே எப்படி தெரிஞ்சு வந்தீங்க இங்கே?
இனிமேல் தான். நான் இதே ரீல்ஸில் தான் பார்த்து வந்தோம். யாரோ ஒருத்தர் ரீல்ஸ் இதே மாதிரி ஃபார்வர்ட் பண்ணார் சார். பார்த்துட்டு இருக்கோம், பார்க்கணும் இனிமேல்.
ஆ, எப்படி இருக்கு?
ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு இல்லைங்களா, பார்த்தது வரைக்கும் பரவாயில்ல, நல்லாயிருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, பார்த்தது வரைக்கும் எப்படி இருந்தது? நல்லா இருக்கு. Okay okay. இங்கே என்ன மற்ற இடத்துக்கு இங்கே ஸ்பெஷல்? எப்படி இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு வந்திருப்பீங்களே?
நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். நாங்கள் பெங்களூருக்கு இப்போ கிட்டன்றதுனால இங்கே பார்த்துட்ருக்கோம். நாங்கள் பார்க்குறோம்.
நாங்கள் ஹைதராபாத்துக்கு போயிருந்தோம்.
ஹைதராபாத்லேருந்து எடுத்துகிட்டு
உங்களுக்கு
Okay okay
இருந்தோம்.
அங்கேருந்து வர்றது risk.
okay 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 okay
இந்த வாட்டி ஹைதராபாத்துக்கு இன்னும் போகல. சரி, இங்கே இது இருக்கிறதா தெரிய வந்துச்சு.
ஓகே
அதனால் இது செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே போகலாம் அப்படின்னு. நெக்ஸ்ட் இங்கே இருந்துச்சுன்னா நான் சாட்டிஸ்.
ஓகே ஓகே. உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்தது, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இங்கே எடுப்பீங்க.
சரிடா. ம் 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 ஆ ஆ ம் சரி. ம் ம் సరే సార్, మళ్ళీ చేస్తాం, వెళ్ళి సాయంకాలం చేస్తాం. ఓకే.
கொஞ்சம் அப்படி பூச்சா பூத்துன்னு நானும் ஆ கொஞ்சம் அப்படி புண்ணா.
காசு சொன்னா கூட நான் அமுச்சிடுவேன் நான்.
காசை பற்றி யார் கேட்டுனுக்குறாங்க இப்போ? உனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் சொல்கிறேன் நம்பரு. இது கேப் இல்லாமல் இருந்திருக்கும் கேளு. இவன் வரும்போது இந்த மாதிரி ஃப்ரீயாகவே இருந்திருக்காது.
ஃபுல்லாக கேப் இல்லை, ஃபுல்லாக
ஒரு ஆள் தான் போகிற மாதிரி இருந்திருக்கும்.
அது சார், நாங்கள் ஆர்டர் பண்ண வந்திருந்தோம்.
ம்
புக் பண்ண நம்ம தம்பிங்க தான் வந்திருந்தாங்க. ஸோ ஆனால் அப்போ எல்லாம் இவ்வளோ இல்லையாடா, குறைஞ்சிச்சு இப்போ.
ஃபுல்லாக ஒரு ஆள் தான் போகிற மாதிரி தான் இருந்தது.
நம்ம சரி, நாங்கள் ஆர்டர் பண்ணி இப்போ வாங்க வந்திருக்கிறோம். அப்படியா? Okay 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 okay. ஆனால் டீட்டெயிலிங் எல்லாம் சூப்பராக இருக்கேண்ணா. இது ஃபினிஷிங், இது கலர் டோனு முதல் கொண்டு எல்லாமே.
ஆமாண்ணா, ஃபினிஷிங். ஆமாம்,
இந்த டிசைனர் எல்லாம் எங்கண்ணா இருக்காங்க இது?
நம்ம டிசைனர் எல்லாம் பாம்பேலேருந்து தானே வராங்க. பெயிண்டர் எல்லாம் எல்லாமே பாம்பேலேருந்து தான் வருவாங்க.
ஆமாம்.
கரெக்டாக நல்லா டோன்ஸ் மாதிரியே கரெக்டாக பண்ணுவார், சூப்பராக.
ஓகே ஓகே ஓகே.
ம்
இது எல்லாமே டிசைனிங் ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கிரீடமு, இந்த ஸ்கின் டோனு, இந்த நுணுக்கம் எல்லாமே சூப்பராக இருக்குது. வேலைப்பாடுகள் எல்லாமே.
ஃபினிஷிங் கூட பாருங்கள், அப்படியே சும்மா நைஸாக நல்லா இருக்கும்.
ஆ Okay okay okay.
ம்
ஸோ இதோட டிசைன் இது பாம்பே.
ஆமாண்ணா, இது நான் Bombay tie model.
Okay okay. இந்த ஸ்டோன் மாதிரி ஒரிஜினலாக ரியலிஸ்டிக்காக இருக்குது.
ம்.